இந்த பகுதியில் தான் இப்போ வந்து இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்படுற, தமிழ்நாடு பரபரப்பாக பேசப்படுற சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது டங்ஸ்டன், அந்த டங்ஸ்டன் ஏலத்திற்கு தடை செய்யப்பட்டிருக்கு. கனிம வளங்களை தனியாருக்கு கொடுக்கிற ஒரு அந்த செய்தியே வந்து தமிழகத்துக்கும் தெரியாது, இங்கே இருக்கிற மக்களுக்கும் தெரியாது, இந்த ஊர் பஞ்சாயத்துக்கும் தெரியாது அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய சோகம். ஆனால் இங்கே இப்படி ஒரு வளம் நிறைந்த பகுதி எப்படி அவங்க கொடுத்தாங்கிறது இன்னொரு மிகப்பெரிய கேள்வி. இந்தியா என்பது பண்பாட்டு செழுமை மிக்க ஒரு மாநிலம். அதில் குறிப்பாக வந்து தமிழ்நாடு, அது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாரம்பரிய பல்லுயிர் இருக்கிற இடம். எப்படி அனுமதி கொடுத்தாங்கிறது ஒரு மிகப்பெரிய சோகமாக இருக்குது. இந்த மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த பக்கம் ஆடு மேய்க்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு எங்களுக்கு நைட்டு தூக்கமே வரல. அந்த செய்தி கேட்டதுலேருந்து எங்களுக்கு தூக்கமே வரல, விடிய விடிய எங்களுக்கு வந்து நினச்சா திக்கு திக்குங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. இந்த பகுதியை நீங்கள் வந்து இங்கே இருக்கிற டங்ஸ்டன் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பகுதியில் இருக்க ஒட்டுமொத்த இயற்கை வளங்களும் சூறையாடப்படும். அப்புறம் இந்த பகுதி முற்றிலும் வந்து ஒரு பாலைவனமாக மாறிடும். ஆனால் இந்த பகுதி பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி. எனவே இயற்கைக்கு தான் நம்ம முதலிடம் கொடுக்கணும். பல்லுயிர் சூழலியல் மண்டலம்ங்கிறது இந்த பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே இயற்கை வாழிடங்களும் முக்கியம், மக்கள் முக்கியம். அதை விட இந்த நிலம் மக்களுக்கானது, இந்த நிலம் மக்களுடையது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மக்கள் கொண்டாடுகிற, பாதுகாத்து கொண்டிருக்கிற அந்த நிலம் தாது எடுக்கிறேங்கிற பேரில் ஒட்டுமொத்தமாக சூறையாடுவதற்கு, அது குறிப்பாக தனியார் நிறுவனத்துக்கோ அரசுக்கோ ஒட்டுமொத்தமாக வந்து கொடுப்பதற்கான எந்த அடிப்படை ஆதாரமோ தார்மீக உரிமையோ அவங்களுக்கு கிடையாது. இது மக்களுக்கான நிலம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.